نحمده ونصلي على رسوله الكريم آية وأن المساجد لله فلا تدعوا مع الله أحدا قال رسول الله صلى الله عليه وسلم من بنى مسجدا يبتغي به وجه الله مع الله له مثله في الجنة يا الله سبحانه وتعالى فلي واسع ذلك அல்லா சுபஹான தலா அவருக்காக சொர்க்கத்தில் ஒரு வீட்டை கட்டுகிறார் சுபஹான் உல்லா அல்லா சுபஹான தலாவை வணங்குவதற்காக அவன் தன் தந்த அல்லாவிற்கே எல்லா புகழும் இறைவனின் சாந்தியமும் சமதானமும் நபி முகமது சலோபா வாரியும் சில மீதும் நம் அனைவரும் மீதும் உண்டாக்குவதாக ஆமீன் அல்லா சுபஹான தலாவிற்கு இந்த பூமியில் மிகவும் பிடித்த இடங்கள் ஏனென்றால் நபி கோசலம் அவர்களிடம் ஒருவர் நபியே இந்த பூமியில் மிகவும் சிறந்த இடம் எது என்று கேட்டார் அதற்கு நபி முகமது மிகவும் சிறந்த இடங்கள் மஸ்ஜிதுகள் ஆகும் மேலும் முஸ்லிம் மக்களின் மிகவும் முக்கிய சின்னங்களில் மஸ்ஜிதுகளும் ஒன்று ஏனென்றால் நாளை வறுமை நமக்கு கேட்கப்படும் முத்தல் கேள்வி தொழுகை தான் அது இங்கு நிறைவேற்றுகிறார்கள் ஜாதி மதம் இனம் என்று வேறுபாடு இல்லாமல் கஷ்டமான சூழ்நிலையையும் பொருளும் இனமும் கொடுத்து மஸ்ஜிதுகள் உதவுகிறது பல மார்க்கமைதிகள் மார்க்க கல்வியை இந்த மசிதில் தான் கற்றுத்தரார்கள் மசிதில் சில கலை கடமைகள் உள்ளது ஒன்று உலக பேச்சுகள் பேசாமல் இருப்பது இரண்டு தேவையற்ற விஷயங்கள் செய்யாமல் இருப்பது மூன்று

மீண்டும் எப்போது பள்ளிக்கு செல்வோம் என்று நம் மனதும் துடிக்க வேண்டும் அதிகமாக தொடர்பு இருக்க வேண்டும் அப்படி என்றால் நாளை மகசர மைதானத்தில் இருந்து யாராலும் தப்பிக்க முடியாது அந்த நிழலில் பலரும் தேடுவார்கள் அங்கு அவ்வாவின் அரச நிழலை தவிர வேற எந்த நிழலும் இருக்காது அதில் ஏழு விதமான நபர்கள் மட்டுமே பங்கு பெறலாம் அதில் ஒருவர் மசித்களுடன் மசித்களுடன் அதிகமாக தொடர்பு இருப்பவர் எல்லாக்கு சொந்தமானது இதை காப்பது நம் மீது கடமை ஆக சண்டை சண்டை போடுவது விளையாடுவது உலகப்பாடுகள் பாடுவது எதுவும் இருக்கக்கூடாது மசிதுகளை نمد دلوقتي غلالوم كوران أيه وود بدالوم تسبي كله سيء بدال نمد مسجد سلب باكي نمد واقيم الله سبحانه وتعالى توفيق سيوانا آمين وآخرة دعوة والحمد لله رب العالمين جزاك الله خيرا كثيرا السلام عليكم ورحمة الله وبركاته